Crimes against women and children. அப்போ வந்து நான் அதில் என்னுடைய ஏடிஜிபியாக இருந்தேன். அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி உலகத்திலேயே அதிகமாக வந்து சைல்ட் போர்னோகிராஃபியை பார்க்குறது வந்து இந்தியா. இந்தியாவில் வந்து அதிகமாக பார்க்கிற மாநிலத்தில் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் அதிகமாக பார்க்கக்கூடிய நகரம் வந்து சென்னை. இப்படி இருந்துச்சு. சரி, இதை தான் ஒன்று பண்ணணும், நம்முடைய இந்தியா பேரே கெட்டு போயிருது. இது அமெரிக்காவிலேருந்து அனுப்புகிற லிஸ்ட். அது இந்த லிஸ்ட்டை வச்சு நிறைய ஒரு 11 பேர்த்த ஃபஸ்ட் டைம் கேஸ் போட்டோம். இதுவரையிலும் இந்தியாவிலேயே 11 பேர் மேலே கேஸ் போட்டதே கிடையாது சைல்ட் போர்னோகிராஃபி பார்த்தது. போர்னோகிராஃபி சம்மந்தமாக நாங்கள் வந்து கேஸ் போட்டது 11 கேஸ் தான், மொத்தமே 11 கேசஸ். ஆனால் நாங்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினோம். எங்களுக்கு லிஸ்ட்டு வந்து 5000 பேர்த்துக்கு மேலே வந்துச்சு. அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து வீணாக போயிடும். நான் இருந்தப்பே 2 ரேப் நடந்துச்சு. ராஜபாளையத்துலேயும் திண்டுக்கல்லையும் 2 ரேபிஸ்ட்டை பிடிச்சப்போ அவனுடைய செல்ஃபோனில் ஃபுல்லாக அந்த போர்னோகிராஃபி தான் இருக்குது. அந்த வயசில் இவனுக்கு வந்து அந்த பாலியல் உணர்வு வந்து ஒரு வெறித்தனமாக தூண்டக்கூடிய ஒரு கருவியாக தான் அந்த போர்னோகிராஃபி இருக்குமே ஒழிய, அதனால் இது கண்டிப்பாக வந்து தடுக்கப்பட வேண்டும்.
என்கவுண்டர் பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
என்கவுண்டர் வந்து எப்போ அவசியம்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு சமூக விரோதி கிரிமினல் ஈடுபட்டிருந்தான்னா அவன் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்தால் அவனை என்கவுண்டர் பண்ணலாம். சாதாரண விஷயங்களுக்காக இப்போ ஒரு தனிப்பட்ட ஒரு மர்டர் நடக்குதுன்னா அதுக்கெல்லாம் போய் பண்ணக்கூடாது. பப்ளிக் ஒப்பீனியன் இருக்குது, அல்லது ஒருத்தங்க வந்து இது மாதிரி பண்ணனா கொஞ்சம் அமைதியாயிருவாங்க அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடாது. போலீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு, விஜய் சாந்தி படம், டாக்டர் ராஜசேகர் நடித்த படம், அதெல்லாம் வந்துச்சு. அப்போ வந்து ரவுடிகளை அடிக்கிறது, சும்மா ரோட்டில் இருக்கவங்களாம் பூரா அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து புதுசாக போய் ஜாயின் பண்ணுறாங்க இல்லையா, பர்டிகுலர் ஒரு சில எஸ்ஐஸ், ஈவன் ஒரு சில ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸே பண்ணாங்க இதெல்லாம். அது பண்ணப்போ தான் நிறைய கிரிட்டிசிசம் வந்துச்சு. இதெல்லாம் வந்து மனித உரிமைகள் மீறல், இது சினிமா கிடையாது, இது வந்து நிஜ வாழ்க்கை அப்படிங்கிறத புரிய வச்சோம் நாங்கள்லாம். அதனால் சினிமாவுடைய தாக்கம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். போலீஸ் மூவியை பார்த்துட்டு அது மாதிரி போட்டுட்டு ஒரு ஹீரோயிக் ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு இல்லை. போலீஸ் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு வந்து ஒரு சேவை செய்யணுங்க, செர்வெண்ட் ஆஃப் பீப்புள். அதனால தான் நாங்கள் சிவில் சர்வீஸ்ன்னு சொல்கிறோம்.
பெண்கள் அண்ட் குழந்தைகள் அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் சரி, குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளும் சரி அதிகமாயிட்டே இருக்குது. நீங்கள் கூட ஒரு வாட்டி குழந்தைகள் சார்ந்து போர்னோகிராஃபி பார்க்குறதோ இல்லை அதனுடைய வீடியோக்கள் நீங்கள் வச்சுருந்தாலுமே அது குற்றம், உடனடியாக கைது செய்யப்படுவோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தீங்க. எப்படி அது உங்களுக்கு தோணுச்சு?
சரி, இந்த போக்சோ ஆக்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத வெளியே தெரிவித்ததே நான் தான். Crimes against women and children. அப்போ வந்து நான் அதில் என்னுடைய ஏடிஜிபியாக இருந்தேன். அப்போ வந்து எங்களுக்கு வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி உலகத்திலேயே அதிகமாக வந்து சைல்ட் போர்னோகிராஃபியை பார்க்குறது வந்து இந்தியாவில் வந்து அதிகமாக பார்க்கிற மாநிலத்தில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் அதிகமாக பார்க்கக்கூடிய நகரம் வந்து சென்னை. இப்படி இருந்துச்சு. சரி, இதை தான் ஒன்று பண்ணணும், நம்முடைய இந்தியா பேரே கெட்டு போயிருது, இது அமெரிக்காவிலேருந்து அனுப்புகிற லிஸ்ட், அது தமிழ்நாடோட மானம் போயிடும், இங்கே சென்னை, இதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ கலாச்சாரங்களோட பின்னணியில் இருக்கிறப்போ இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம முன்னணியில் இருக்கிறது வருந்தத்தக்கன்னு சொல்லிட்டு இந்த லிஸ்ட்டை வச்சு நிறைய ஒரு 11 பேர் தான் ஃபஸ்ட் டைம் கேஸ் போட்டோம். இதுவரையிலும் இந்தியாவிலேயே 11 பேர் மேலே கேஸ் போட்டதே கிடையாது சைல்டு போர்னோகிராஃபி பார்த்ததுக்கு. அதனால் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆச்சு. அது மட்டும் இல்லை, எந்த மாதிரி ஆபாச படங்கள் பார்த்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்ன உடனே அந்த பார்க்கறது அனுப்புறது எல்லாமே நிறுத்திட்டாங்க. அப்புறம் இந்த போக்சோ ஆக்டில் போட்டோம் இந்த மாதிரி சைல்டு போர்னோகிராஃபி. அப்போ தான் அந்த போக்சோனா என்ன அப்படிங்கிறதும் மக்களுக்கு தெரிய வந்துச்சு. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் செஞ்ச இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு அப்படியே அந்த குறைஞ்சிருச்சு. இப்போ தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு கிடையாது, இந்தியாவும் ஃபஸ்ட்டு கிடையாது. அந்த அளவுக்கு இப்போ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்களோ அல்லது வந்து குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களோ பாலியல் குற்றங்களோ இந்த படங்கள் பார்ப்பதோ குறைஞ்சே போச்சு. ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டோம். எப்பவுமே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறப்ப ஒரு ஆக்ஷன் முதல்ல, ஒரு தண்டனை, அப்புறம் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அந்த மாதிரி இருக்கணும். அதான் வந்து கேரட் அண்ட் ஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. Carrot and stick policy. முதல்ல வந்து சொல்லி பார்ப்போம், அப்புறம் ஆக்ஷன், அப்புறம் நம்ம சொல்கிறது. அப்படி தான் நம்ம கிரிமினல்ஸ்ட்டை வந்து நம்ம வந்து பண்ண முடியும்.
சமீபத்தில் ஒரு செய்தி, 13 வயசு அண்ணன் வந்து 9 வயது தங்கைய ஒரு சிறுமியை வந்து பாலியல் வன்புணர்வு செய்திருக்காரு அப்படின்ட்டு. இதற்கு அவங்க அம்மா, அவங்களுடைய அக்கா எல்லாருமே உடந்தையா இருந்திருக்காங்க. கொன்னுட்டாங்க. வெளியே தெரிஞ்சா குடும்பத்துடைய பிரஸ்டீஜ் போயிடும், பையன் நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு மறைச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் போர்னோகிராஃபி பார்த்ததுனால தான் அந்த பையன் இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு அதை நியாயப்படுத்துறாங்களே, இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
நோ தெரியும், அது வந்து என்னால் ஒத்துக்கொள்ள முடியாது. அந்த போர்னோகிராஃபி பார்த்துட்டு தான் பண்ணான் அப்படின்னு சொன்னால் சொந்த தங்கச்சி வந்து ஏன் அந்த மாதிரி பாலியல் வன்முறைக்கு ஈடுபடுத்த முடியும்? இது வந்து அவன் psycho. The entire family is perverted family. அந்த ஃபேமிலியே psycho. Something is wrong in genes, genetically they're wronged. அவங்க வந்து அதனால் அதெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கக்கூடாது. எக்ஸாம்பிளே நம்ம எடுத்துக்க முடியாது. அது ஏதோ ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட், இந்த மாதிரி எங்கேயுமே நடக்காது. ஏன்னா நீங்கள் சொல்கிறது வந்து இந்த குடும்பமே வந்து இது குழந்தையாக இருந்துச்சுன்னு சொன்னால் அப்போ அந்த குடும்பமே வந்து ஒரு தப்பான குடும்பமாக தான் தெரியுது.
இல்லை, உடந்தை அப்படிங்கிறது இறந்துட்டாங்க. அந்த குழந்தை இறந்த பிறகுதான் வந்து தெரிஞ்சிருக்கு. நீ வீட்டில் சொன்னீங்கன்னா நான் கொன்னுடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல அந்த அண்ணன், 13 வயசு அண்ணன். அதனால அவங்க பயந்து அப்பயும் சொல்ல போயிருக்காங்க. அதனால கொன்னுட்டாரு, இறந்துட்டாங்க. வெளியே தெரிஞ்சா தப்பாயிடும் அப்படின்றதுக்காக அதை மறைச்சு அந்த தப்பை வெளியே தெரியாம பாத்துக்கிறதுக்கு உடந்தையா இருந்திருக்காங்க.
அதான் அந்த சைக்கோ. அந்த பையன் நிச்சயமாக வந்து is a mentally disturb ஃபெலோவாக இருக்கும்.
ஆனாலுமே 13 வயசு அப்படிங்கிறது சின்ன பையன் தான். அவங்கள ஜூவனைல்ல தான் போடுவாங்க, கடுமையான தண்டனை கொடுக்க வாய்ப்பு இல்லைன்றாங்களே, அப்ப அதை அக்செப்ட் பண்ணிக்கலாமா சார் ஜூவனைல் அப்படிங்கிறது?
ஆமாம், இல்லை ஜுவனைல்ங்கிறத வந்து இது வந்து ரேப் இல்லையா, இதுக்கு வந்து ஜுவனைலாக இருந்தால் கூட தண்டனை அதிகமாக கிடைக்கும். 18 வயசு வரலும் ஜெயிலில் இருப்பான், அது ஜுவனைல் ஹோமில். அதுக்கு பின்னாடி வந்து நார்மல் ப்ரீசன் போயிடுவான். இது வந்து ஹீனஸ் கிரைம் பேர் அதிலே சொல்லியிருக்காங்க. எல்லா கிரைம்ஸுக்கும் வந்து அவங்கள குறைந்த தண்டனை கொடுக்க முடியாது. இந்த மாதிரி மர்டர், ரேப் இதெல்லாம் வந்து மைனர் பாய், அதாவது வந்து ஜுவனைல் பண்ணியிருந்தாலும் சைல்டு இன் கான்ஃப்ளிக்ட் வித் லான்னு தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து ஜுவனைல்ங்கிற பேரே இல்லை, child in conflict with law. அவங்க வந்து 18 வயசுக்கு பின்னாடி ஜெயிலுக்கு போயிடுவாங்க, நார்மல் ஜெயிலுக்கு. அதனால் அவங்களுக்கு கடுமையான தண்டனை தான் கிடைக்கும்.
உங்களுக்கு எப்படி தோணுச்சு அது? ஏன் why only women and child மேலே, சில்ட்ரன் மேலே வந்து ரொம்ப அந்த கான்சன்ட்ரேஷன், இந்த ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு?
என்னோட அப்பாவே நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், அவங்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்டவர். அவர் வந்து பொது வாழ்க்கையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். அதனால் எனக்கும் வந்து பெண்களுக்கு வந்து எப்பொழுதுமே முன்னுரிமை தர வேண்டும் அப்படின்னு சொல்லி எண்ணம். எனக்கும் 2 பெண்கள், பெண் குழந்தைகள், 2 டாட்டர்ஸ். அதனால் பெண்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு அநீதி இழைக்கப்பட்டால் அந்த ஒட்டுமொத்த சமுதாயமே அதுக்கு பொறுப்பு அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு. அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க கஷ்டப்படுறாங்க. ஒரு தாய் ஒரு பெண் தானே, தாய்க்கு வந்து மதிப்பு கொடுப்பது ஒரு பெண் இனத்துக்கு மதிப்பு கொடுக்குற மாதிரி தான். அதனால் ஒரு பெண்ணுக்கு வந்து எவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. ஒரு வீட்டு வேலையை கவனிக்கணும், தாய்மை பருவம், குழந்தைகளை வளர்ப்பது, இப்படி கஷ்டப்பட்டிருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஃபிசிக்கல் மென்டல் டார்ச்சர் எந்த ரூபத்தில் வந்தாலும் அது மன்னிக்க முடியாதது. அவர்களை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
ஓகே, எத்தனை பேரை கைது செய்திருப்பீங்க அந்த நேரத்தில் அந்த போர்னோகிராஃபி சம்மந்தமா?
இல்லை, போர்னோகிராஃபி சம்மந்தமாக நாங்கள் வந்து கேஸ் போட்டது 11 கேஸ் தான், மொத்தமே 11 கேசஸ். ஆனால் நாங்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். எங்களுக்கு லிஸ்ட்டு வந்து 5000 பேர்த்துக்கு மேலே வந்துச்சு. அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே வந்து வீணாக போயிடும் கேஸ் போட்டாலும். அப்புறம் 5000 கேஸையும் நம்ம போட்டு ப்ராசிக்யூட் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணணும்னா ஸ்கூல்ஸ், காலேஜஸ் இங்கெல்லாம் போய் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அப்புறம் எல்லா ப்ரைவேட் எம்ப்ளாய்மெண்ட், இது தனியார் நிறுவனங்களுக்கு எல்லாத்துக்குமே விஷாகா கமிட்டிங்கிறது ஒன்று ஃபார்ம் பண்ணணுங்கிறத சொன்னோம். ஏற்கனவே இருக்குது சுப்ரீம் கோர்ட் ரூலிங் படி, ஆனால் நடைமுறையில் யாரும் பண்ணுறதில்ல. அதனால் விஷாகா கமிட்டி ஃபார்ம் பண்ணணும். ஒர்க் பிளேஸில் வந்து பெண்களுக்கு வந்து ஏதாவது மாதிரி பாலியல் கொடுமைகளோ அவங்களை துன்புறுத்துவதோ இருந்தால் உடனடியாக வந்து காவல்துறைக்கு தெரிவிக்கணும். அப்புறம் டெடிகேட்டட் லைன் 181 அப்படிங்கிற ஒரு நம்பரையும் வந்து நாங்கள் வந்து ஒரு பிரபல்யப்படுத்தணும். Department of social defence, social welfare இவங்களோட கலந்து நிறைய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். நான் இருந்தப்பே 2 ரேப் நடந்துச்சு, இதே தான். இப்போ எப்படி நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அந்த சின்ன தங்கச்சியவே வந்து ரேப் பண்ணான்ட்டு, அதே மாதிரி ராஜபாளையத்துலேயும் திண்டுக்கல்லையும் 2 ரேபிஸ்ட்டை பிடிச்சப்போ அவனுடைய செல்ஃபோனில் ஃபுல்லாக அந்த போர்னோகிராஃபி தான் இருக்குது. அந்த வயசில் இவனுக்கு வந்து அந்த பாலியல் உணர்வு வந்து ஒரு வெறித்தனமாக தூண்டக்கூடிய ஒரு கருவியாக தான் இந்த போர்னோகிராஃபி இருக்குமே ஒழிய, அதனால் இது கண்டிப்பாக வந்து தடுக்கப்பட வேண்டும். நிறைய பேர் போர்னோகிராஃபி பார்க்கறதுனாலேயே அவங்களுக்கு வந்து திருமணம் செய்யணுங்கிற எண்ணமே இல்லாமல் போய் இருக்குது. அது வந்து இப்போ சைக்காலஜிஸ்ட்டு, செக்ஸாலஜிஸ்டெல்லாம் சொல்கிற ஒரு பாயிண்ட்டை தான். போர்னோகிராஃபி அதிகமாக பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு போக போக திருமண வாழ்க்கையில் வந்து எந்த விதமான இன்ட்ரெஸ்ட் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ ஜென்ரலாகவே டிராஃபிக் ரூல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் நிறைய பேர் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, க்ராஸ் பண்ணி போயிடுவாங்க. அண்ட் என்னன்னா போலீஸ் பிடிக்கிறாங்க அப்படின்னா கூட காசு கேட்டால் ஃபைன் போடும்போது எனக்கு இவங்கள தெரியும், அவங்களுக்கு தெரியும், நான் அவங்களுக்கு கால் பண்ணி தரேன், இவங்களுக்கு கால் பண்ணி தரேன், லைனில் இருக்காங்க அப்படின்ட்டு கால் பண்ணி தருவாங்க. ஸோ அந்த நேரத்தில் அந்த இடத்துல தப்பு யார் மேலே இருக்குன்னு எடுத்துக்கலாம், பப்ளிக் மேலேயா இல்லை போலீஸ் மேலேயா?
பப்ளிக் மேலே தான். ஃபைனை கட்டு போக வேண்டியதான். இப்போல்லாம் வந்து ஃபோனெல்லாம் நீங்கள் கொடுத்தாலும் வாங்குறதில்ல, அவங்க ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டோம். எனக்கெல்லாம் நிறைய ஃபோன் கால் வந்திருக்கு.
ஓகே.
நான் அப்போ சொல்லுவேன் வந்து, நீ ஃபைனை கட்டிட்டு போயிடுவேன், நான் அதெல்லாம் சொல்ல முடியாது
என்ன சொல்லுவாங்க கால் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சுமா?
சார். நான் போனேன் சார், தெரியாமல் போனேன் சார், இன்றைக்கி பிடிச்சிட்டாங்க சார், ஃபைன் வந்து 1000 rupees கேட்குறாங்க.
ஓகே.
நான் சொல்றேன், நீங்கள் ஃபைனை கட்டு போயிருங்க, நான் வேணால் பணம் கொடுத்துட்றேன்னு சொல்லிடுவேன். ஏன்னா நான் போய் வந்து அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட சொன்னேன்னா நாளைக்கு இன்ஸ்பெக்டர் வந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு போயிடுவார். ஒரு கண்ட்ரோல் இருக்காது, கட்டுப்பாடு இருக்காது. அதனால் அதிகாரிகள் இந்த மாதிரி ஃபோன் பண்ணாலும் அதிகாரிகள் என்கரேஜ் பண்ணக்கூடாது, பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் பண்ணுறதில்ல.
என்கவுண்டர் பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
என்கவுண்டர் வந்து எப்போ அவசியம்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு சமூக விரோதி கிரிமினல் ஈடுபட்டிருந்தான்னா அவன் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்தால் அவனை என்கவுண்டர் பண்ணலாம். சாதாரண விஷயங்களுக்காக இப்போ ஒரு தனிப்பட்ட ஒரு மர்டர் நடக்குதுன்னா அதுக்கெல்லாம் போய் பண்ணக்கூடாது. பப்ளிக் ஒப்பீனியன் இருக்குது, அல்லது ஒருத்தங்க வந்து இது மாதிரி பண்ணனா கொஞ்சம் அமைதியாயிருவாங்க அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடாது. என்னைக்கெல்லாம் இப்போ ஒரு மாமூல் கட்டுட்டு ஒரு ரவுடி டெய்லி வந்து எல்லா கடையிலும் அடிக்கிறது, நொறுக்கிறது, மிரட்டுறது, அப்புறம் பெண்களுக்கு எதிராக வந்து குற்றத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டுட்டே இருக்கிறது, ஹேபிச்சுவல் அஃபண்டர், இந்த மாதிரி அப்டக்ட் பண்ணி பெண்களை கொண்டு போகிறது, அவங்க வந்து பயத்தில் போய் பயந்துட்டு சும்மா இருந்துருவாங்க. அவங்களாம் வந்து என்கவுண்டர் பண்ணலாம். அவங்களாம் நாட்டில் இருந்தும் எந்த விதமான
ஓகே. ஆனால் இப்போ சமீப காலத்தில் என்கவுண்டர் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை, ரவுடிசம் அப்படின்ற விஷயம் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு தமிழகத்தில். சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதனால தான் ரவுடிசம் வந்து இப்படி தலை தூக்கி நிற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது யாரை சார்ந்து இருக்கு, யார் மேலே குறை சொல்லலாம்? நம்ம சட்டம் ஒழுங்கு இப்படி கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லணும்னா காவல்துறை பிரச்சனையா இல்லை என்ன பிரச்சனைங்க?
சரி, சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற ஒன்று நீங்கள் என்ன காவல்துறை நம்ம நினைக்கிறோம். காவல்துறை வந்து ஒவ்வொரு மக்களையும் நம்ம கண்காணிக்க முடியுமா? மக்கள்னா நம்ம தான் வந்து பண்பட்டு இருக்கணும். நம்ம படிச்சிருக்கோம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கோம், சமூக ஊடகங்கள் இருக்குது. இப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து சட்டம் ஒழுங்கை வந்து கெடுக்கிற மாதிரி ஏன் நம்ம நடக்கணும்? ஒரு சிலர் நடந்தாலும் அந்த நடந்தவர் மீது வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறாங்க. சட்டம் ஒழுங்குக்கு யார் பொறுப்புனா பொதுமக்களும் பொறுப்பு, அரசும் பொறுப்பு. அரசனுடைய அங்கம் என்னன்னா காவல்துறை. இதனால ஒரு காவல்துறை மட்டும் தனியாக வந்து நம்ம இவங்க தான் பொறுப்புன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குங்க? குற்றங்கள் வந்து இப்போ நீங்கள் திருடு போச்சுன்னா அதை கண்டுபிடிக்கணும், திருட நடக்காமல் தடுக்கணும், ப்ரிவென்ட் பண்ணணும், அதற்கு மீறி நடந்து போச்சுன்னா கண்டுபிடிக்கணும், அப்புறம் வந்து பந்தோபஸ்து டியூட்டிக்கு போகணும், முக்கிய பிரமுகர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், பொதுமக்கள் வந்து நடத்துகிற ஊர்வலத்துக்கோ அல்லது வந்து போராட்டத்துக்கோ பாதுகாப்பு கொடுக்கணும். அடிப்படையில் எதுக்கு இந்த மாதிரி ரவுடிசம் வருது அப்படின்னு கேட்டால் சமூக பொருளாதார பிரச்சனைகள் தான், வேற ஒன்றும் கிடையாது. சமூகத்தில் ஒதுக்கப்படுறது, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு நிலைமையில அவர்களுடைய வளர்ப்பு முறை வந்து சரியில்லாதனால, வேலை வாய்ப்பு இல்லாதனால குறுக்கு வழியில சென்று சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். முதல்ல ஒருத்தனை மிரட்டுவான், அவன் வந்து காசு கொடுத்த உடனே இவனுக்கு மறுபடியும் தைரியம் வந்துடுது. இன்னொருத்தனை மிரட்டுவான், அவனும் கொடுத்துருவான். இப்படியே தான் அந்த ரவுடிசம் வந்து வளருது, எக்ஸ்டார்ஷன் பண்ணுவான். இதை வந்து முளையிலே கிள்ளி எறிய வேண்டியது. முதல் தகவல் வந்த உடனே காவல்துறை அந்த முதல் சம்பவத்திலே நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அவன் வந்து ரவுடியாக வளர மாட்டான். அதனால காவல்துறை குறை சொல்ல முடியாது, எல்லாருமே வந்து பொறுப்பு தான்.
சரி, காவல்துறை வேலை பளுவில் இருக்காங்க அப்படின்னும் போது நிறைய கஸ்டோடியல் டார்ச்சர்ஸ்லாம் நடக்குது. அவங்க வேலை பளுவை என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படி காட்டிட்டாங்க அப்படின்ட்டு நியாயப்படுத்துறாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க அது?
அந்த மாதிரி செய்யக்கூடாது. கஸ்டோடியல் வயலன்ஸை வந்து யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, அது வந்து அதிகாரிகள் ஒத்துக்க மாட்டாங்க. அது கஸ்டோடியல் வயலன்ஸுங்கிறது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் ஃபார் போலீஸ் தான் அதில். ஏன்னா ஒரு நம்ம போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறப்போ ஒருத்தர் இறந்து போயிட்டான்னா அதற்கு வந்து உயிருக்கு பொறுப்பு நம்ம தான். அவன் ஹார்ட் அட்டாக்கே வந்து இறந்து போனால் கூட போலீஸ் அடிச்சு தான் இறந்து போனான்னு சொல்லுவாங்க. இது வந்து பனை மரத்துக்கடியிலேருந்து பால் குடிக்கிற மாதிரி தான். அதனால தான் உடனே மெடிக்கல் எக்ஸாம், வயசானவங்களை வந்து ஸ்டேஷன் கொண்டு வரக்கூடாது, பெண்களையும் குழந்தைகளையும் ஸ்டேஷன் கொண்டு வரக்கூடாது. இப்படி பல்வேறு வியூகங்கள் இருக்குது, பல்வேறு திட்டங்கள், பல்வேறு ரூல்ஸ், விதிகள்லாம் வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே வந்து ஸ்டேஷன் கூட்டு போக முடியாது. ஒரு சிக்லி பர்சன் ஒரு இருக்காங்கன்னா ஒரு அவங்கள கூட்டு போகக்கூடாது. குற்றவாளியாக இருந்தால் கூட உடனே அரெஸ்டே பண்ணக்கூடாதுன்னு நாங்களாம் சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த அரெஸ்ட் பண்ண ஒரு தீர்வாகாது. எதுக்கு உடனடியாக அரெஸ்ட் பண்ணுறாங்க? ஒரு சில கேசஸில் மக்கள் வந்து உடனே அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்துகிற உடனே அவங்க பண்ணிடுறாங்க. எஃபெக்டிவாக ப்ராசிக்யூட் பண்ணி தண்டனை வாங்கி தர்றதான் முக்கியம். ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா ஒரு 90 நாளுக்குள்ளுக்குள்ள தண்டனை கிடைச்சிடணும்.
நிரந்தரமாக ஜுடிஷியல் கஸ்டடிக்கு போகணும். கன்விக்ஷன் ஆகி வெறும் போலீஸ் கஸ்டடியில் வச்சுட்டு அரெஸ்ட் பண்ணி 15 நாள் போய் மறுபடியும் வந்து பெயிலுக்கு அப்ளை பண்ணி மறுபடியும் போலீஸ் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு தொடர்ச்சியாக ஒரு 90 நாளுக்குள்ள விசாரணையை முடித்து நீதிமன்றத்தில் வழக்கும் விசாரணை முடியணும். அப்போ தான் வந்து குற்றங்கள் முழுமையாக தடுக்கப்படும்.
நீங்க சிங்கப்பூர் போயிட்டு வந்து அங்க இருக்கக்கூடிய சிஸ்டம் பார்த்து அதே மாதிரி இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரம்ல நிறைய விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா? அதை பத்தி சொல்ல முடியுமா?
ஃபஸ்ட்டு இந்த மாடல் போலீஸ் ஸ்டேஷன் கான்செப்டை இது பண்ணது விழுப்புரத்தில். அதில் வந்து ரிசப்ஷனிஸ்ட், நாங்கள் சொல்கிறது 2000 இயர்ஸ், 24 வருஷத்துக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனில் வரவேற்பாளர் போடணும்னு சொல்லி போட்டோம். அடுத்து வந்து புகார்தாரர்கள் வந்தாங்கன்னா உடனடியாக வந்து எஃப்ஐஆர் போடணும் அப்படிங்கிறதை சொன்னோம். அதுக்கு என்ன பண்ணோம்னா டீகாய் கஸ்டமர்னு அனுப்புவோம், கம்ப்ளைனண்ட். நாங்கள் ஒரு பொதுமக்களை வந்து நீ ஒரு புகார்தாரர் மாதிரி ஒரு ஸ்டேஷனுக்கு அனுப்புறது, ஒரு புகாரை கொடுத்துட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் புகாரை வாங்குறாங்களா, சரிவர நடத்துகிறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு போலி புகார்தாரர், அதான் வந்து டிகாய் கம்ப்ளைனண்ட். இதெல்லாம் எதுக்குன்னா உடனடியாக வந்து எஃப்ஐஆர் போடணும் அப்படிங்கிறதுக்காக, அல்லது சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதுக்காக. இது ஒரு மாடல் போலீஸ் ஸ்டேஷனாக விழுப்புரம் டவுன் போலீஸ் ஸ்டேஷன் ஆக்கணும். இப்போவும் அது போனீங்கன்னா இருக்கும் அந்த இதெல்லாம். அதில் வரவேற்பாளர் போட்டோம். வர்றவங்களுக்கு வந்து உட்கார்றதுக்கு பெஞ்சு, குடிதண்ணீர், அந்த ஏர் ஹோஸ்டஸஸ் அப்ரோச் அப்படின்னு சொல்லி பண்ணோம். ஒரு விமான பணிப்பெண் எப்படி வந்து விமான பயணிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வரவேற்கிறாங்கல்ல, அது மாதிரி ஒரு அப்ரோச். தெரியுதோ தெரியலையோ, நீங்கள் ஒரு ஏர்கிராஃப்டுக்குள்ள நுழையிறப்போ அந்த ஏர் ஹோஸ்டஸஸ் சிரிச்சிட்டு welcome அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, உங்களை ரிசீவ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி அப்ரோச் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் 2000ல் வந்து வலியுறுத்தினோம். அது அப்படியே தொடர்ந்துச்சு. அப்புறம் நான் போன பின்னாடியே வந்துச்சு. அப்படியே உங்களுக்கு ஒட்டுமொத்தமான ஒரு சப்போர்ட் இருந்தால் தான் முடியும். இப்போ நான் மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன்னா மற்றவங்க நினைப்பாங்க என்ன இவர் மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுன்ட்டு. இது வந்து ஒட்டுமொத்தமான ஒரு காவல்துறைக்கு நல்ல பெயர் வேணுங்கிறதுனால நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத நிறைய பேர் புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க, அதை பாராட்டவும் மாட்டாங்க.
திரைப்படங்கள் எந்த அளவுக்கு போலீஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்னா, திரைப்படங்கள்ல வர போலீஸ் எல்லாருமே ரொம்ப மாசா இருப்பாங்க அப்படின்னா, அந்த மாதிரி லைக் உங்களுடைய கேரக்டரை நீங்க திரைப்படத்துல வர இந்த கேரக்டர் மாதிரி இருப்பேன் அப்படின்னா அந்த மாதிரி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
திரைப்படங்கள் அந்த மாதிரி நான் பார்க்குறப்ப வந்து நீங்கள் சூர்யா, விக்ரம், கமல்ஹாசன் இப்படி எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இவன் ரஜினிகாந்த், அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் வந்து போலீஸ் வேடங்கள் நிறையா நடிச்சிருக்காரு. இவன் தங்கப்பதக்கத்தில் சிவாஜி கணேசன் கூட நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி படங்கள் பார்க்குறப்போ இது எல்லாமே வந்து நடைமுறையில் வந்து நடக்குமா அப்படிங்கிறதான் யோசனை பண்ணி பார்த்துருக்கோம். நிறையா சினிமாவில் வர்றதெல்லாம் நடைமுறையில் நடக்கவே நடக்காது. அந்த மாதிரி தான் யோசனை பண்ணியிருக்குமே ஒழிய வேற இந்த மாதிரி சினிமாவில் வந்து இந்த மாதிரி நான் இருந்தேன்னா என்ன நடந்திருக்கும் அப்படிலாம் யோசனை பண்ணி பார்த்ததில்ல. சினிமா தான் அது. இந்த சினிமா வச்சுட்டு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது, சினிமாவில் மாதிரி போய் ரவுடிகளை அடிக்கிறது, ஷூட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் ஒரு சில அதிகாரிகள் பண்ணியிருக்காங்க.
நிஜமாவே ரியல் லைஃப்ல.
ஆமாம், இதுதான்டா போலீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு. விஜய் சாந்தி படம், டாக்டர் ராஜசேகர் நடித்த படம், அதெல்லாம் வந்துச்சு. அப்போ வந்து ரவுடிகளை அடிக்கிறது, சும்மா ரோட்டில் இருக்கவங்களாம் போட்டு அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து புதுசாக போய் ஜாயின் பண்ணுறாங்க இல்லையா, பர்டிகுலர் ஒரு சில எஸ்ஐஸ், ஈவன் ஒரு சில ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸே பண்ணாங்க இதெல்லாம். அது பண்ணப்போ தான் நிறைய கிரிட்டிசிசம் வந்துச்சு. இதெல்லாம் வந்து மனித உரிமைகள் மீறல், இது சினிமா கிடையாது, இது வந்து நிஜ வாழ்க்கை அப்படிங்கிறத புரிய வச்சோம் நாங்கள்லாம். அதனால் சினிமாவுடைய தாக்கம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். போலீஸ் மூவியை பார்த்துட்டு அது மாதிரி போட்டுட்டு ஒரு ஹீரோயிக் ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கு இல்லை. போலீஸ் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு வந்து ஒரு சேவை செய்யணுங்க, செர்வெண்ட் ஆஃப் பீப்புள். அதனால தான் நாங்கள் சிவில் சர்வீஸ்ன்னு சொல்கிறோம். சிவில் சர்வெண்ட், மக்களுடைய பாதுகாவலர்கள், சேவகர்கள், சர்வன்ட்ஸ். அந்த மாதிரி எண்ணத்துலலாம் போகணும். நம்ம ஒரு கிரிமினலை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறப்ப பொதுமக்களுக்கு ஒரு இது இருக்கக்கூடாது, நம்முடைய அரகன்ஸை வெளியே காட்டக்கூடாது, ஆணவத்தை வெளியே காட்டாமல் நம்முடைய வேலைகளை செய்யணும்.